வணக்கம். சராசரி ஆண்குறியின் நீளம் 5.3 இன்ச்சஸ் என்று சொன்னீர்கள். அதற்கும் குறைவாக ஆண்குறி நீளம் இருந்தால் இது குறைபாடா? ஆண்குறியினுடைய வளர்ச்சியை தூண்டக்கூடிய சிகிச்சை முறைகள் உள்ளனவா? விளக்கம் தேவை. ஒன்றுக்கும் மேற்பட்ட நேயர்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். சராசரி ஆண்குறியின் நீளம் 5.3 இன்ச்சஸ் என்று வைத்துக் கொண்டாலும் ஒரு ஒரு நபரின் உயரம், அவர்களின் பருமன் பொறுத்து ஆண்குறியின் நீளம் மாறுபடும். பொதுவாக பெண்களை செக்ஸ் உறவில் இன்ப நிலைக்கு கொண்டு செல்ல ஒரு 4 இன்ச் ஆண்குறி நீளம் போதுமானது. ஏனென்றால் வெஜைனா என்று சொல்லக்கூடிய பெண் பிறப்புறுப்பின் உள்பகுதியில் 4 இன்ச் தூரத்தில் நிறைய உணர்ச்சி நரம்புகள் உள்ளன. செக்ஸ் உறவின் இயக்கத்தில் அந்த உணர்ச்சி நரம்புகள் தூண்டப்பட்டால்தான் அவர்களால் மெல்ல மெல்ல உச்சநிலையை அடைய முடியும். ஆக 4 இன்ச் ஆண்குறி நீளம் இருந்தால் பெண்ணை மெல்ல மெல்ல செக்ஸ் இன்ப நிலையில் தூக்க முடியும், அவர்களை உச்ச நிலைக்கு மெல்ல கொண்டு செல்ல முடியும். 4 இன்ச்சுக்கும் அதிகமான ஆண்குறி நீளம் இருந்தால் பெரிய பலன், பெரிய ஒரு மகிழ்ச்சி அவர்களால் கொடுக்க முடியும். முடியுமா என்றால் முடியாது, அப்படியெல்லாம் இல்லை. 4 இன்ச்சுக்கும் குறைவான ஆண்குறி நீளம் கண்டிப்பாக ஒரு குறைபாடாகவே தான் இருக்கும். ஏனென்றால் சமயங்களில் நீளம் குறைபாட்டின் காரணமாக பெண்குறியின் உணர்ச்சி நரம்புகள் தூண்டப்படாமலே சமயங்களில் போய்விடலாம். அதன் காரணமாக அவர்கள் இன்ப நிலையை அடைவதில் சற்று மந்த நிலை ஏற்படலாம். ஆண்குறியினுடைய நீளத்திற்கான சிகிச்சை முறைகள் நிறைய உள்ளன. முதலில் அவர்களின் ஆண்குறி நீளம் சராசரிதானா என்பதை முதலில் கண்டறிய வேண்டும். பான் மூவிஸ் போன்ற பாலியல் படங்களை பார்த்து இயல்பு நிலை இப்படி இருந்தால்தான் ஒரு 8 இன்ச் 10 இன்ச் என்று அந்த பான் மூவிகளில் காண்பிக்கப்படும் ஆண்குறி நீளத்தை பார்த்து நிறைய இளைஞர்கள் நமக்குள் பெரிய ஒரு நெகட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு sex counselling, hypnotherapy, sex therapy போன்ற சிகிச்சை முறைகள் அவசியம் தேவை. இவர்களுக்கு செக்ஸ் கவுன்சிலிங் கொடுத்து முதலில் இருக்கும் சந்தேகங்களை, அவர்கள் இயல்பான ஆண்குறியை வைத்திருந்தாலும் பல சந்தேகங்கள் அவர்கள் இருக்கும். இதற்கு மாறாக குறைபாடு, ஆண்குறி நீளம் குறைபாடு இருக்கிற பட்சத்தில் அதற்கான காரணிகள் கண்டறியப்பட வேண்டும்.
டெஸ்டோஸ்டிரான் குறைபாடின் காரணமாக ஆண்குறி வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருந்தால் ஃபைட்டோ ஆண்ட்ரோஜன் போன்ற ஒரு இயற்கை விஷயங்களை கொடுத்து இயல்பு நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். அது மாதிரி ஆண்குறி உடல் பருமன் அதிகமாக இருப்பவர்களுக்கு ஆண் அடிவயிற்றில் தொப்பையின் காரணமாகவும் கொழுப்பின் காரணமாகவும் நிறைய சதைகள் இருக்கும். ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால் தோராயமாக ஒரு 6 இன்ச் நீளமுள்ள ஆண்குறி எடுத்து இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அவர்களுக்கு 3 இன்ச் தொப்பையின் காரணமாக ஆண்குறியின் நீளம் 3 இன்ச் மறைக்கப்படும். மீதமுள்ள 3 இன்ச் 3 இன்ச் தான் வெளியில் தெரியும். இவர்களுக்கு எந்த வகையான சிகிச்சை என்றால் அந்த மீதமுள்ள 3 இன்ச் கொழுப்பை கரைப்பதற்கான சிகிச்சை முறைகள் தேவைப்படும். ஆண்குறி தோலிலிருந்து வருவதில்லை, உள் பகுதியிலிருந்து ஆண்குறி வெளிவருகிறது. சதை அதிகமாக இருப்பதன் காரணமாக ஆண் ஹார்மோன் பெண் ஹார்மோனாக மாற்றப்படுகிறது. இதன் காரணமாகவும் ஆண்மைக்குறை போன்ற விஷயங்கள் ஏற்படுகிறது. உங்கள் பாலியல் சந்தேகங்களை செக்ஸ் கவுன்சிலிங் மூலம் முழுமையாக தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். குறைபாடு இருந்தால் அதற்கான சிகிச்சை முறைகள் நிறைய உள்ளன, குணப்படுத்திக் கொள்ளலாம்.